அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலான்னா, அரசியல் கட்சி தலைவர்களுடைய நட்சத்திரம் ராசி அவரவர்களுடைய பெயர் பிரகாரம் எப்படி இருக்கிறது. இப்போ அவரவர்களுடைய உண்மையான நட்சத்திரம் உண்மையான ராசி வந்து நமக்கு தெரியல. ஏன்னா நிறைய வெப்சைட்டில் வந்து ஆக்சுவல் டேட் ஆஃப் பர்த்து டைம்லாம் வந்து சரியாக டைம் ஆஃப் பர்த்லாம் சரியாக இல்லை. அதனால் நம்மளால் சரியாக அனலைஸ் பண்ண முடியல. அப்போது பெயர் பிரகாரம் வந்து அவர்களுடைய நட்சத்திரம் என்னவாக இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆசை தானே. அப்போ அந்த வகையில் பார்க்கும்போது நம்மளுடைய அரசியல் கட்சி தலைவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சி தலைவர் கட்சியில் இருக்கக்கூடிய திரு TTV Dinakaran ஐயா அவர்களுடைய நட்சத்திரம் ராசி என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, தினகரன் அப்படின்னு எல்லாராலையும் கூப்பிடுறதுனால தா தினக தினகரனில் தீயில முன்னாடி வருது டி, டின்னு இங்கிலீஷில் வரும், தமிழில் வரும்போது தீ வரும். அப்போ தீக்கு வந்து நம்ம தமிழ் பிரகாரம் வந்து நாம நட்சத்திர எழுத்துக்கள் எதில் வரும் அப்படின்னா இந்த விசாக நட்சத்திரத்தில் தாங்க வரும். அப்போ விசாக நட்சத்திரத்தில் தீ தூ தே தோ, தீ தூ தே தோ அப்படின்னு வருது. அப்போ தீயில் வந்து அங்கே வர்றதுனால விசாக நட்சத்திரத்தின் முதல் பாதம் தினகரன் ஐயா அவர்களுடைய நட்சத்திரம் அப்படின்னு முடிவு பண்ணிடலாம். அப்போ தினகரன் பேருக்கு உரிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் முதல் பாதம். அப்போ இந்த விசாக நட்சத்திரம் முதல் பாதம் எந்த ராசியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து துலாம் ராசியில் வருதுங்க. விசாக நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் துலாம் ராசியில் உட்காருது. அப்போது தினகரன் ஐயா அவர்களுடைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் முதல் பாதம், அவருடைய ராசி துலாம் ராசி. இது வந்து பெயர் பிரகாரம், அதாவது பேர் வந்து நாம நட்சத்திர எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். இப்போ அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எது போன்ற பலன்கள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, துலா ராசிக்கு எது மாதிரியான பலன்கள் வ கொடுத்துருக்கோம் அப்படின்னா அதுக்கு சம்பந்தமாக ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன்களில் வீடியோ கொடுத்துருக்கேன். அதில் கொடுத்துருக்கேன் ரா ஒவ்வொரு ராசிக்கும். அப்போது அதனுடைய வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் Astro Bala Vellore. நன்றி.